இந்த கவிதை ஒரு பெரிய போரில் தோற்று விழுந்த ஒரு போர் வீரனின் ஆடும் காட்சியை விளக்குகிறது. போரின் திரையில் குருதி பரவியிருந்து பேய்கள் ஆடுகின்றன என்பது குறிப்பிடத்தக்கது. மெய்யாடு பறந்தலை துறை வாகைத்துறை பாடாண்பாட்டு வண்ணம் ஒழுகுவண்ணம் தூக்கு செந்தூக்கு. பெயர் மெய்யாடு பறந்தலை. இதனாற் சொல்லியது சேரலின் வென்றிச் சிறப்பு. பெயர் விளக்கம் உரைசான்ற நின் வென்றி என்று கூறியதனாலே வாகைத்துறைப் பாடாண் பாட்டு ஆயிற்று. தலை துமிந்து எஞ்சிய மெய்யும் எழுந்து ஆடியபடியிருக்கும் கொடுமையுடைய போர்க்களம் என விசேடித்துக் கூறிய நயத்தாலே இப்பாட்டிற்கு இது பெயராயிற்று. குறையுடல் எழுந்தாடுவது ஒரு பெயர் உடையார் பலர் பட்டமை வழியன்றே அவ்வாற்றார் பலர் பட்டமை தோன்றக் கூறிய சிறப்பானே இதற்கு மெய்யாடு பறந்தலை என பெயராயிற்று எனக் கூறுவர் பழைய உரைகாரர். கவிஞர் களங்காய்க்கண்ணி நார்முடி சேரலைக் காப்பியாற்றுக் காப்பியனார் பாடியது. புரைசால் மைந்தனி ஓம்பன் மாறே. உரைசான் றனவால் பெருமனின் வென்று. இருங்களிற் றியானை இலங்குவான் மருப்பொடு. நெடுந்தேர் திகிரி தாய வியன்களத்து. அலகுடை சேவற் கிளைபுக அவ்வாரத். தலை துமிந்து எஞ்சிய மெய்யாடு பறந்தலை. அந்தி மாலை விசும்புகண் டன்னு. செஞ்சுடர் கொண்ட குருதி மன்றத்துப். பேய் ஆடும் வெல்போர் வீயா யாணர் நின்வை யினானே. உயர்ச்சி மிக்க வல்லாளனே, நீதான் நின் படை மறவரை முறையாகப் பேணிக் காத்தலினாலே நின் வெற்றியின் பெருமையானது புகழ்நிறைந்த தன்மையுடையது ஆகியது. பெரிய களிற்றியானைகளின் விளங்கும் வெண்கொம்புகளோடு நெடுந்தேர்களின் சக்கரங்களும் பறந்தோடினவாகிய பெரிய போர்க்களத்திலே தம் பெண் பருந்துகளோடும் கூடியவையாய்ச் சேவல்களின் இனம் புகுந்து வீழ்ந்து பட்டோரின் உடலங்களை நிறையத் தின்றபடியிருக்கும். அவ் வேளையிலே தலை வெட்டப்பெற்று எஞ்சியிருந்த ஓர் உடலமானது போர்க்களத்தின் முற்பகுதியாகிய பக்கத்தே எழுந்து நின்று ஆடத் தொடங்கிற்று. அந்தி மாலைப் பொழுதிலே செவ்வானத்திற் கண்டாற் போன்று செவ்வொளி கொண்டதான குருதி பரவியிருக்கும் சிவந்த மன்றத்திடத்தே அவ்வுடலின் ஆட்டத்திற்கேற்பப் பேய்களும் ஆடத் தொடங்கின. இதனால் வெற்றி போரால் வந்தடையும் குறையாத புதுவருவாய் எல்லாம் நின்னிடத்தே வந்தடைந்தன. பெருமை புரைமை உயர்ச்சி. புரைசால் உயர்ச்சி மிக்க உயர்ச்சியாவது பகைவரையும் அவர் பணிந்த காலத்து அவர் உயிரைக் காத்து அவர் தீங்கைப் பொறுத்தல்.
உரை சான்றன புகழ் நிறைந்தவாயின புகழால் சிறப்புற்றன. வென்றி வெற்றி. வான் மருப்பு வெண்மருப்பு களிறுகள் சினத்தோடு நிலத்தைச் சேரப் பகைவரைக் குத்துதலாலும் தேர்களின் சக்கரங்களாலும் எங்கணும் அவ் வடையாளங்கள் பரந்து கிடந்த பெருங்களம் என்க. இதனாற் போரது கடுமை பெறப்படும். தலை துமிந்து எஞ்சிய மெய்யாடு பறந்தலை என்பதன் பொருள் முன்னர்க் கூறப்பெற்றது. இனித் தம் தலை துணிப்பட்டவர் போக எஞ்சிய படைமறவர் தம் ஆற்றலிழிந்தாராக அவர் உடலங்கள் மட்டும் தம்மைக் காத்தற்குப் போராடிக் கொண்டிருக்கும் பாழிடம் என்பதும் ஆம். தோல்வியால் நெஞ்சிழிந்த அவர் தம் உடலைக் காக்கப் போராடுதல் இழிவாகும். இது அவர்தம் பண்டைச் சிறப்பை எல்லாம் கெடுக்கும். களத்தின் நடுவிடம் மன்று போல திகழ்ந்து நாற்புறத்தாரும் கூடுதற்கிடமாதலின் மன்று என்றனர். செஞ்சுடர் கொண்ட குருதி மன்றம் என்றது மாலைக்காலத்தே செஞ்சுடரைத் தானும் கொண்டு விளங்கிய குருதி வெள்ளம் நிரம்பிய மன்றம் என்பதால். அம் மன்றத்துப் பேய் ஆடுதல் நிணமும் குருதியும் நிறையக் கிடைத்து அற்றை உண்ட களிவெறியால் என்க. பேய்கள் கூத்தாடும் வெற்றி போர் இடையறாத புதுவருவாயை உடையவன் சேரல் என அவனது போர்மறமாண்பு உரைக்கப் பெற்றது. நின்வயினானே என்றது இவ் வெற்றி நலம் அனைத்தும் சேரலது சொந்த ஆண்மையால் பெற்றதே யன்றிப் பிறர் உதவியாலன்று என்பதற்காம். யாணர் புதுவருவாய் அது இங்கே போர் வெற்றியாகிய சிறப்பைக் குறித்து இடுபடும் பெரும்போர்களுள் எல்லாம் வெற்றியே பெறுதலின் அதன் உறுதிபற்றி வீயா யாணர் என்றனர். தமிழ் பற்றிய விஷயங்களை ஆழமா தெரிஞ்சுக்கணுமா? அப்போ தாமதமில்லாம tamil paiyan இரண்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பிடிச்சா லைக் ஷேர் பண்ண மறக்காதீங்க.